வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறது வந்து 31 ஆகஸ்ட் 2024. இனி நீங்களும் இன்சால்வன்சி ப்ரொஃபஷனல் ஆகலாம். அது எப்படி அப்படிங்கிறத நான் கீழே விளக்கரிக்கேன், பாருங்கள். இது உங்களுக்கு சட்டத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சட்டத்துறையில் இருக்கிறவங்க, அக்கௌண்டிங் டிபார்ட்மெண்ட்டு, ஃபினான்ஸு, எக்கனாமிக்ஸு இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்கும். அதாவது கணக்கியல், அக்கௌண்டிங், சட்டம், லா, நிதி, ஃபினான்ஸ் மற்றும் பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ் போன்ற சில துறைகளில் பட்டம் பெற்றவர்கள் வழக்கமான 10 வருட அனுபவத்தை விட 2 வருட படிப்புக்கு பிறகு திவால் தீர்மான நிபுணராக, அதாவது பேங்க்ரப்சி ரெசல்யூஷன் ஸ்பெஷலிஸ்டாக பணியாற்ற முடியும் என்று இந்திய திவால் மற்றும் திவால் வாரியம் சொல்கிறது. என்னன்னா, the insolvency and bankruptcy board of India IBBI கூறுகிறது. எப்படிங்கிறத பார்க்கலாம். செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு, அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்ளிகேஷன் வரவேற்கிறாங்க. என்ன தகுதி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். செப்டம்பர் 27ஆம் தேதிக்குள், அதாவது 2024, விரிவாக்கத்திற்கான போதுமான இடவசதியுடன் கூடிய நியாயமான பெரிய வளாகமாக, காம்பஸாக இருக்கணும் மற்றும் ஒரே நேரத்தில் குறைந்தபட்சம் 100 மாணவர்கள் தங்கும் வகையில் தரமான குடியிருப்பு வசதி உள்ள நிறுவனங்கள் முதுகலை பட்டப்படிப்பு திட்டங்களை, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராம்ஸ் வழங்குவது குறித்து திவால் நிலை விதி தயாரிப்பாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டுகின்றன. யார் வந்து இந்த மாதிரி இந்த post graduate programs in insolvency and bankruptcy code course ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறவங்களோ தங்களுடைய இது கல்வி நிறுவனங்களில் அவங்க என்ன பண்ணலாம், இது வந்து இல்லை அவங்க வந்து என்ன செய்யலாம்னா இவங்ககிட்ட விண்ணப்பிக்கலாம். தற்போது Indian Institute of in Corporate Affairs மற்றும் National Law Institute of University Bhopal இரண்டு நிறுவனங்கள் மட்டுமே முதுகலை திவால் திட்டத்தை வழங்குகின்றன. தற்போது இந்த ரெண்டு இன்ஸ்டியூட் மட்டும்தாங்க இந்த கோர்ஸ் வழங்கிக்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து Indian Institute of Corporate Affairs and the National Law Institute University Bhopal. தற்போது நாட்டில் 4400க்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட திவால் நிலை நிபுணர்கள் உள்ளனர், அதாவது ரெஜிஸ்டர்டு இன்சால்வன்சி எக்ஸ்பர்ட்ஸ். ஸோ இவங்க வந்து இப்போ அப்ளிகேஷன் வாங்குறாங்க, அநேகமாக கூடிய விரைவில் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் அதில் அந்த போஸ்ட் கிராஜுவேட் டே இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்களும் இன்சால்வன்சி ப்ரொஃபஷனலாக ஆகலாம். அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.